அக்கா தங்கச்சிய கல்யாணம் மூஞ்சவில இருந்தாலும் சரி, கல்யாணம் மூயாம இருக்கவில இருந்தாலும் சரி, நான் சொல்றதை கேளுங்க. வீடியோல பார்க்கும்போது ஆம்பளை பையன் கம்பீரமா அழகாத்தான் தெரியுமா. அவனை பார்த்த உடனே உங்களுக்கு காதல் மலர்ந்துருது, காதல் பூ பூத்துருது. ஆனா அவனுக்கு அங்க இருக்க வீடு இல்ல, இருக்க வீடு இல்ல. அ, குடிக்க கஞ்சி இல்லாம அவன் அப்பன் ஊர் ஊரா பிச்சை எடுத்து அவனுக்கு கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்கான். ஆ, அவன் மூஞ்செல்லாம் நேர்ல போய் பாத்தீங்கன்னா பண்ணி கூட கிளப்பிக்கிட்டு போலாது, அந்த அவலட்சணமா இருப்பான். நீங்க அவனை நம்பி அவன் நம்பரை கொடுத்து அவன் வீடியோ கால் அவுத்து காட்டுதிய. இன்னும் ஒரு சில பேர் அவன் கு- ஆம்பளை பையனை நம்பி பைக்ல ஊர் ஊரா மேய்திய. அவன் உங்ககிட்ட என்னென்ன வேலை பார்க்கணுமோ அத்தனை வேலையும் பார்த்துட்டு உங்களை நடு தெருல விட்டுட்டு அடுத்தவளை பிக்கப் பண்ணிட்டு போயிருவான். இந்த பாட்டுகளுக்கு டப்பி கொடுத்தா இதே மாதிரி செலிபிரிட்டி மயிருவேன். இவன் புள்ள இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் செல்ல வாங்கி பார்த்தா இவன் புள்ள பொம்பளைகிட்ட மட்டும் தான் பேசுவான், ஆம்பளை பையனை பேசவே மாட்டான். ஆமா, தெரிஞ்சுக்கிடுங்க, அக்கா சாக்கிரதையா இருந்துக்கிடுங்க. முக்கியமா கல்யாணம் முடிஞ்ச அக்கா தங்கச்சி புருஷனை விட்டுட்டு அடுத்தவனை நம்பி போவாதீங்க, போவாதீங்க. எல்லாம் ஏமாத்துக்கிற பயிலுவ, புறாடுக்கிற பயிலுவ. உஷாரா இருங்க. எத்தனை இது வருது, எத்தனை வீடியோ, எத்தனை பேப்பர்ல, இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன், இல்ல பேஸ்புக்ல பார்த்தேன், நம்பி ஏமாந்து. உஷாரா இருங்க. வீடியோல வீடியோட இருக்கணும். அவனை நம்பி எதுவும் பண்ணாதீங்க. முத சொல்லிவிட்டேன், முத அவங்க நம்பரை கொடுக்காதீங்க. பு- புருஷனா இருந்தா பெண்டாட்டி செல்ல பார்க்கணும், பெத்தவனா இருந்தா மவ செல்ல வாங்கி பார்க்கணும். பார்த்தா தான் இவங்க லட்சணம்லாம் தெரியும்.